சைவ சமயத்தில் போற்றப்படும் அறுபத்தி மூன்று நாயன்மார்களுள் ஒருவர் கண்ணப்பர். வேடர் குலத்தில் பிறந்த கண்ணப்பர் சிவனின் மேல் கொண்ட பக்தியால் இறைவனுக்கு தனது கண்ணை அன்பினால் குத்தி எடுத்து சிவபெருமானுக்கு கொடுத்த சிறப்பிற்குரியவர். இவரது பக்தியில் மகிழ்ந்த சிவபெருமான் காட்சி கொடுத்து கண்ணப்பரை ஆட்கொண்டதாக ஐதீகம். தை மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் கண்ணப்பர் காளஹஸ்தியில் முக்தியடைந்தார். சென்னை ஆதிபுரீஸ்வரர் தியாகராஜ சுவாமி கோவிலில் கண்ணப்பர் குருபூஜையை முன்னிட்டு சிறப்பு அபிஷேக அலங்காரம் நடைபெற்றது. திரளான பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்தனர்.
மதுமலர் கொன்றையான் அடியல்லால் வேறு எம்பிரான் சம்பந்தன் அடியார்க்கும் அடியேன். கடல்நாதை அதிபதிக்கும் அடியேன். காக்கி ஆடி பொன்னடிக்கே மனம் வைத்த பொருதைக்கும் அடியும் கடல் சூழ்ந்த.
காமாரை நம, ஓம் அந்தகாசுரபகலாய நம, ஓம் கங்காதராய நம, ஓம் லடாலாட்சாய நம, ஓம் காலகாலாய நம, ஓம் தன்னோ ருத்ர பிரச்சோதயாத்.
ஹர ஹர நம பார்வதி பதே.